முதன் முதல்ல சாஸ்திரத்தை கொடுத்தான் அப்படின்னு இங்கே சொல்கிறார். சாஸ்திரம் அப்படின்னா வேதமும் அப்புறம் வேதத்தை சார்ந்ததான பாஞ்சராத்திர ஆகமங்கள், அதுக்கப்புறம் எத்தனையோ ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள், இதெல்லாம் மொத்தமும் சேர்த்து சாஸ்திரம், வேதாந்த சாஸ்திரம் உட்பட இதெல்லாம் நமக்கு சாஸ்திரம். இந்த சாஸ்திரங்கிறது சாஸ்திர பாணிம், சாஸ்திரங்கிறது கையாம். எம்பெருமான் நம்ம கை கொடுத்து தூக்குறான் இல்லையோ, அப்படி எம்பெருமான் நாம் என்ன பண்ணுறோம் கேட்டான்னா, பீமே நித்தியம் பவஜல நிதௌ மஜ்ஜதாம் மானவானாம், பயங்கரமான சம்சார சாகரத்தில் மூழ்கி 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 வெளியில் வரத்துக்கு வழி தெரியாமல் நாம் திணறி போயின்னு இருக்கோம், உள்ளுக்குள்ளே அதில் மூழ்கின்னு இருக்கோம். அப்போது ஒரு பெரிய சமுத்திரத்தில் இல்லை ஒரு பெரிய ஜலாசயத்தில் ஒருத்தன் மாட்டின்னு உள்ளுக்குள்ளே மூழ்கின்னு இருக்கான்னா அவனை கரை சேர்த்து விடணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க கேட்டால், ஒருத்தர் கை கொடுக்கணும் இல்லையா, கை கொடுத்து கரை சேர்த்து விடணும். அந்த மாதிரியாக இந்த சம்சாரத்தில் இருக்கக்கூடிய நம்மை கரை ஏற்றுவதற்காக எம்பெருமான் கை கொடுத்தான். அந்த கை தான் சாஸ்திரம் அப்படிங்கிற கையா. சாஸ்திரபாணிம் திருவேங்கடமுடையானவன் தயையே உன்னுடைய கட்டளையினால்தான் தன்னுடைய கையை நீட்டியிருக்கிறான். சாஸ்திரம் என்கிற கையை, ஞானம் ஆழ்வார் நம்மாழ்வார் சொல்கிறார், ஞான கைதா காலக்கழிவு செய்யேலே அப்படின்னு அழகாக சாதிக்கிறார். எம்பெருமானே உன்னுடைய ஞானம் அப்படிங்கிற கையை எனக்கு தா குடு. எம்பெருமான் கை கொடுக்குறான் கை கொடுக்குறான்னா என்ன கொடுக்குறான்? ஞானத்தை கொடுத்தா தானே, வேற என்ன? இப்போ எம்பெருமானுடைய பரம அனுகிரகம்னா என்னங்கன்னா திருப்பி திருப்பி ஞானமும் பக்தியும் தான். இதுதான் பரம அனுகிரகம், மற்றதெல்லாம் அனுகிரகத்திலே சேர்த்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான் நம்மாழ்வாரும். ஞானக்கை தா காலக்கழிவு செய்யலே அப்படின்னு எத்தனை நாள் ஆகிப்போச்சு சம்சாரத்தில், அனாதி சம்சாரத்தில் எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆயிடுச்சு. இனிமேலும் விளம்பம் பண்ண வேண்டாம், ஞான கையை எனக்கு நீ உடனே கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறார். ந தேவாகா எஷ்டி மாதாய ரக்ஷந்தின்னு ஒரு வச்சனம் ஒன்று இருக்குது. தேவர்கள்லாம் காப்பாற்றணும்னு நினச்சான்னா எஷ்டி உடனே கையில் தடி எடுத்து நீ இப்படி போ அப்படி போன்னு மாடு ஓட்டுற மாதிரிலாம் கிடையாது. பின்ன என்னன்னு கேட்டான்னா யாருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கு ஞானத்தை கொடுப்பாள். இதுதான் தேவர்கள் பண்ணுற பெரிய அனுகிரகம். யாருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கு ஞானத்தை கொடுத்துடணும். எந்த ஞானத்தை கொடுக்கணும்னா பகவான் சர்வேஸ்வரன் நாராயணனை ஆசிரிக்கும்படியான ஞானத்தை தேவர்கள் கொடுத்துருவாங்க. இதுக்கு எத்தனையோ சரித்திரங்கள்லாம் உதாரணமாக இருக்குது. ஒரு ஒரு உதாரணம் பார்த்தோம்னா சிவபெருமானுடைய பக்தர்கள் ரெண்டு பேர் இருந்தா, மணிகூபரன் நலக்ரீவன் அப்படின்னு ரெண்டு பேர். ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த கதை. இவா ரெண்டு பேர் தான் அந்த நாரத சாபத்தினால அந்த பிருந்தாவனத்தில் நந்தகோபனுடைய திருமாளிகையிலேயே பழக்கடையில் ரெண்டு மரமாக இருந்தார்கள். நாரதருடைய சாபம், நீங்கள் மரமாக போக வேண்டியது அப்படின்னு சாபம். இவர்கள் வந்து பரமசிவனுடைய பரம பக்தர்கள், ரொம்ப பெரிய பக்தர்கள் இவா. அப்போ மரமாக போகிறதுன்னா என்ன பண்ணுறது? அடியோட ஞானமே கிடையாது. மரத்துக்கு போய் என்ன ஞானம் உண்டு? மனுஷனாக வேறு ஜந்துவாக இருந்தால் கூட பரவாயில்ல, மரத்துக்கு ஒரு ஞானமும் கிடையாது. ஆனால் நாரதர் இப்படி ஒரு சாபத்தை போட்டார், நீங்கள்லாம் மரமாக போயிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சிவபெருமான் என்ன பண்ணார், இவாளுடைய தேவர்கள் தேவன் வந்தார், அவன் அவனுடைய பரம பக்தர்கள். அப்போ என்ன பண்ணான்னு கேட்டான்னா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாரதர்கிட்டயே சொல்லியோ இல்லை ஏதோ பண்ணியோ பிருந்தாவனத்தில் மரமாக இருக்கும்படி பண்ணிட்டான். அப்போ பிருந்தாவனத்திலே மரமாவாளாக இருந்துட்டு இருந்தான். அப்புறம் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அங்கே போய் எம்பெருமானையே அவள் பார்த்துட்டு இருந்தபடினால, கண்ணனையே பார்த்துட்டு இருந்தபடினால கடைசியில் சாப விமோச்சனம் அடைந்து கடைசியில் கண்ணனை சேவிச்சுட்டு இனிமேல் நாங்கள் உன்னையே சேவிக்க போகிறோம், பவந்தமேதோ கலு ருத்ரசேவகோ அப்படின்னு நாராயணியத்தில் அழகாக இதை சொல்லியிருக்கார். நாராயண பட்டத்திரி சொல்கிறார், ருத்ர சேவகர்களாக ரெண்டு பேர் இருந்தா, ஆனால் கடைசியில் உன்னுடைய பக்தர்களாக வந்து சேர்ந்துட்டா கிருஷ்ணா கண்ணா குருவாயூரப்பா. இகான்ய பக்தோபி சமேஷ்யதி கிரமாது. வேறு தேவதைகள் பக்தனாக இருந்தால் கூட அந்த தேவதை பண்ணுற உண்மையான அனுகிரகம் என்னன்னு கேட்டால் பெருமாள் கிட்ட போய் சேர்த்து விட்டுருவார், ஞான பக்தியை கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் உண்மையான அனுகிரகம். ஞானத்தை கொடுக்கறது தான் உண்மையான அனுகிரகம் அப்படின்னாச்சு. அதுதான் உண்மையான கரையேற்றம் அப்படிங்கிறது. அதனால் அதை தான் சிவபெருமானும் அதை தான் செய்கிறாராம், பிரம்மாவும் அதை தான் செய்கிறாராம். அவர்களும் வேணும்னா பெருமாள் கிட்ட சேர்த்து விட்டுருவான். அதுதான் அதுக்கு சாட்சி இவர்கள் தான் நாராயண பட்டத்திரி சொல்கிறார். இத்தனைக்கும் நாராயண பட்டத்திரி நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் இல்லை, அவரே கூட ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கார். இகான்ய பக்தோபி சமேஷ்யதி கிரமாத் பவந்தமேதௌ கலு ருத்ரசேவகௌ முனிப்பிரசாதாத் பவதங்கிரிமாகதௌ கதௌ விருணானௌ கலு பக்தி முத்தமாம். நாரதருடைய அனுகிரகம், ஆச்சாரிய அனுகிரகம், நாரதர் பரம ஸ்ரீ வைஷ்ணவரானபடினாலே ஆச்சாரிய அனுகிரகமும் அவர்களுடைய தேவனான சிவனுடைய அனுகிரகமும் கிடைச்சி அவர்கள்லாம் கடைசியில் ஸ்ரீகிருஷ்ண பக்தர்களாக மாறினார்கள் அப்படின்னு ஆச்சரியமாக சொல்லிட்டார். அதனால் ஞானத்தை கொடுப்பது தான் உண்மையான அனுகிரகம். அதை தான் எம்பெருமான் பண்ணுறானாம்.